Hi everybody, superstar ரஜினிகாந்துடைய கூலி படம் இப்போ பத்து லட்சம் டிக்கெட்டு சோல்ட் அவுட் ஆயிருக்குங்க. மொத்தத்தில் டைரக்ட் ஆப் எல்லாம் சேர்த்து புக் my ஷோவில் மட்டும் ஃபைவ் பாயிண்ட் த்ரீ மில்லியனை இப்போ கடந்து போயிருக்கு. புதிய சாதனை படைச்சிருக்குங்க. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கூலி படம் தெலுங்குல ஐந்து நாட்களுக்குள்ள இவ்வளோ ஷேரா மிரண்டு பார்க்கும் திரையுலகம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். வீடியோக்குள்ள போறது முடியும் யாரா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா உடனடியா சப்ஸ்கிரைப் பண்ணீங்க. நன்றி. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கூலி படம் ஆகஸ்ட் பதினாலாம் தேதி வெளியாகி பட்டையை கிளப்பிட்டு இருக்கு அப்படின்னு சொல்ல, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கூலி படம் இப்போ புக் my ஷோல மட்டும் ஐந்து புள்ளி மூணு மில்லியன் டிக்கெட் சோல்ட் அவுட் ஆயிருக்கு. இதன் மூலியமா பார்த்தீங்கன்னா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் மூன்று படங்கள், சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய படங்கள் தான் ஐந்து மில்லியனை கடந்து போயிருக்கு டிக்கெட் புக் my ஷோல மட்டும். அதே மாரி எல்சியூ பார்த்தீங்கன்னாக்கா ஒரு படம் ஐந்து மில்லியனை கடந்து போயிருக்கு. இதை இணைச்சிருக்கேன் பாருங்க. தலைவருக்கு மூன்று படங்கள் டூ பாயிண்ட் டூ இதை பாருங்க ஃபைவ் பாயிண்ட் டூ மில்லியனை கடந்து சாதனை படைச்சிருக்கு. அதுக்கப்புறம் ஜெயிலர் படம் நைன் பாயிண்ட் செவன் மில்லியனை கடந்து சாதனை படைச்சது உங்களுக்கு தெரியும். அதுக்கப்புறம் இப்போ கூலி படம் ஃபைவ் பாயிண்ட் த்ரீ மில்லியனை கடந்து சாதனை படைச்சிருக்கு. இதாங்க தலைவர், எப்போதுமே எங்கேயுமே அவர் தான் முதல்ல இருப்பார். இது வரைக்கும் தலைவர் தான் அதிக இண்டஸ்ட்ரியல் ஹிட் கொடுத்தது, அதுதான் உச்சம். மற்ற நடிகர்கள் கொடுத்ததே கிடையாது. ஓகே, எது எப்படியோ நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கூலி படம் இன்னைக்கு சாதனை மேல சாதனை படைச்சிட்டு வருது. இப்போ அதிரடியா பார்த்தீங்கன்னாக்கா தெலுங்குல ஒரு பிரம்மாண்ட சாதனை படைச்சிருக்குங்க. ஆமாங்க, அஞ்சு நாளுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா அவங்க எவ்வளோக்கு வாங்கினாங்க உங்களுக்கு தெரியுங்களா? அதாவது முன்னாடி நம்ம பேசியிருந்தோம் ஐம்பது கோடி அறுபது கோடிக்கு மேல தெலுங்கு ரைட்ஸ் போகுது அப்படின்னு. அதுக்கப்புறம் நாகார்ஜுனா இல்லை நான் வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொன்னதும் சன் பிக்சர் குறைச்சிட்டாங்க. ஏன்னாக்கா நம்ம படத்துல நடித்தவர், சரி அவருக்காக ஆஃபராக கொடுத்துட்டாச்சு. Forty three forty four crore அப்படின்னு சொன்னாங்க இல்லைங்களா? ஒரு நாற்பத்தி நாலு கோடி நாற்பத்தி மூணு கோடி சொன்னாங்க. ஓகேங்களா? தெலுங்கு ஆந்திரா, அப்போ தெலுங்கானா ஆந்திரா ஓகேங்களா? அப்போ இந்த படம் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு ஃபுல் டீட்டெயிலாக இதை இணைக்கிறேன், நீங்களே பாருங்க. நாற்பத்தி நாலு கோடிக்கு வாங்கி இன்னைக்கு ஐம்பத்தி ஒம்பது புள்ளி எட்டு ரெண்டு கோடி வசூல் பண்ணி, அதாவது அறுபது கோடி கிட்ட வசூல் பண்ணிருச்சுங்க. அதை நினைச்சிருக்கேன் பாருங்க. எங்கெங்க என்னென்ன வசூல் பண்ணியிருக்கு அப்படின்ற விவரமும் அதில் இணைச்சிருக்கேன் பாருங்க. ஐந்து நாள் கலெக்ஷன் ஆந்திர பிரதேஷ் மற்றும் தெலுங்கானா நிசாமில் பார்த்தீங்கன்னா பதினஞ்சு புள்ளி நாலு ஆறு கோடி வசூல் பண்ணியிருக்குங்க. அப்படியே பார்த்தீங்கன்னா மொத்தமாக நான் சொல்லிடுறேன், ஏன்னா உங்களுக்கு எல்லாத்தையும் அங்கே டீட்டெயிலாக இங்கே கொடுத்துருக்கேன். திருப்பி அதை படிக்கணும்னு அவசியம் இல்லை, நீங்களே பார்த்துங்க ஃபுல் அண்ட் ஃபுல்லாக. மொத்தமாக பார்த்தீங்கன்னா ஆந்திர பிரதேஷ் தெலுங்கானா மொத்த கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ஒன்பது புள்ளி எட்டு கோடி வசூல் பண்ணியிருக்குங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அறுபது கோடி இப்போ அஞ்சு நாள்ல நம்ம முன்னாடி சொல்லியிருந்தோம் இல்லைங்களா? இப்போ இதுல ஷேர் மட்டும் பார்த்தீங்கன்னா ஆந்திரா மற்றும் தெலுங்கானாவில் முப்பத்தி ஏழு புள்ளி ஜீரோ நாலு கோடி, முப்பத்தி ஏழு புள்ளி ஜீரோ நாலு ஒன்பது கோடி வசூல் பண்ணிருக்கு. இதாங்க தலைவர் ரெக்கார்டு. தேட்ரிக்கல் ரைட்ஸ் பார்த்தீங்கன்னா நாற்பத்தி நாலு கோடி. அப்போ ரிகவரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எண்பத்தி நாலு புள்ளி ஒன்று எட்டு பர்சன்டேஜ் ரெக்கவரி ஆயிடுச்சு. பா பார்த்தீங்கன்னா கூலி படம் தப்பிச்சிருச்சு. ஆனா அதை பாருங்க, நாற்பத்தி நாலு கோடிக்கு வாங்கி இது வரைக்கும் அறுபது கோடிக்கு மேல கலெக்ஷன் ஆயிடுச்சு அஞ்சே நாளுக்குள்ள. ஆனா நம்ம வார் டூ எத்தனை கோடிக்கு வாங்கினாங்க தெரியுங்களா? தொண்ணூறு கோடிக்கு. அப்போ எவ்வளோ அவங்க ரெக்கவரி ஆகணும்? இப்பவே வார் டூ படுத்து போச்சு, அவ்வளவுதான். ஆனா கூலி படம் எல்லா இடத்துலயும், ஆமாங்க, உதாரணத்துக்கு சொல்லணும்னா கூலி படம் அங்க ரெண்டு புள்ளி ஒன்பது கோடி வசூல் பண்ணிச்சுங்க அந்த நான்காவது நாள் ஐந்தாவது நாளோ. வார் டூ இது நீங்க தெலுங்குல ஒரு கோடி கூட வசூல் பண்ணலங்க, பாதி கூட வசூல் பண்ணல அப்படின்ற தகவல் வந்துருச்சு. எது எப்படியோ சுத்தமா வார் டூ தடம் இல்லாம அழிச்சிடுச்சு நம்ம கூலி படம் அப்படின்னு சொல்லலாம். ஆனா இங்க ஒரு கூட்டம் கூலி படத்துக்கு நெகட்டிவ் ரிவ்யூஸ் பரப்பிட்டு இருக்காங்க. ஆனா அவங்க பரப்பி பரப்பி அவங்களே வந்து ஓஞ்சு போயிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லுவோம். இப்போ ஃபேமிலி ஆடியன்ஸ் கொண்டாட ஆரம்பிச்சிட்டாங்க. நீங்க ஆல்ரெடி பார்த்துருப்பீங்க, நான் உங்களுக்கு வீடியோலாம் போட்டிருந்தேன். அவங்க இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலாம் தேதி கூட டிக்கெட் ஃபுல்லாக இருக்கு. இதோட என்ன வேணும் சொல்லுங்க? இன்னும் பட்டையை கிளப்ப போறாரு. செப்டம்பர் அஞ்சாம் தேதி வரைக்கும் தலைவருடைய ஆட்டம் தான், கூலியுடைய ஆட்டம் தான் அப்படின்றத மட்டும் எல்லாரும் தெரிஞ்சுக்கணும். முக்கியமா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கூலி படம் பத்து மில்லியனை கடந்திருக்குங்க. Can you believe? பத்து மில்லியன் டிக்கெட் சோல்ட் அவுட். ஏன்னா இது என்னன்னு பாத்தீங்கன்னா நம்ம ஜெயிலருடைய ரெக்கார்டை பீட் பண்ணிடுச்சு இப்பவே. ஆமாங்க, என்ன அப்படின்னு பாக்குறீங்களா? இந்த நினைக்கிற நினைச்சிருக்கேன் பாருங்க.
பாருங்க.
புக் my ஷோவில் மட்டும் பாத்தீங்கன்னாக்கா அஞ்சு புள்ளி மூணு மில்லியன் பாத்தீங்கன்னா டிக்கெட் சோல்ட் அவுட். அதுக்கப்புறம் டைரக்ட் ஆப், அதாவது உங்களுக்கு தெரியும் இந்த பேடிஎம் இந்த மாதிரிலாம் அந்த டைரக்ட் ஆப்ல மூலியமா ஃபோர் பாயிண்ட் செவன், அப்போ five point three plus four point seven ten million ticket sold அவுட்டுங்க. ஜெயிலருக்கு பார்த்தீங்கன்னாக்கா நைன் பாயிண்ட் செவன் மில்லியன் தான் அது புக் my ஷோவில் மட்டும். எது எப்படியோ இன்னைக்கு ten million ticket sold out ஆயிருக்கு நம்ம கூலி படத்துக்கு. தலைவருடைய கூலி படம் எல்லாரும் பார்த்தீங்கன்னா புக் my show மட்டும் தான் எல்லாம் கனெக்ட் பண்றாங்க. இந்த ஃபோர் பாயிண்ட் செவன் மில்லியன் டிக்கெட்டை யாரும் கணக்கு பண்ணது கிடையாது. இதுதான் வந்து நம்ம சன் பிக்சருக்கு ப்ளஸ் பாயிண்டா போயிடுச்சு. ஏன்னா வசூலை கம்மியா சொல்றதுக்கு பாருங்களேன், அவங்களுக்கு தான் சௌகரியமா போயிடுச்சு.
நீங்க ட்ராக்கர்ஸ்லாம்
தலைவரோட படத்தை எப்படியாவது கொச்சப்படுத்தணும், எப்படியாவது எது ஏதாவது பண்ணி வசூலை கம்மியா சொல்லணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது சிம்பிளா ஆகி போச்சு. புக் my ஷோல எவ்வளவுதான் டிக்கெட்டு, அப்போ எவ்வளவு ஆகுது பாருங்க, நீங்களே கால்குலேஷன் பண்ணீங்க அப்படின்னுறாங்க, அவ்வளவுதான். ஆனா இந்த ஃபோர் பாயிண்ட் செவன் மில்லியன்னா சாதாரண விஷயமா சொல்லுங்க? அவ்வளோ டிக்கெட் எங்க போகுது? பாதிக்கு பாதி அமௌண்ட்டுங்க. அப்படியே தெரியுதுங்களா? இப்போ இப்போ புரியுதுங்களா உங்களுக்கு எங்க இருந்து அமௌண்ட் குறையுது அப்படின்னு? இதாங்க உண்மையான நிலவரம். இதை தாங்க கரெக்டா இந்தியன் எக்ஸ்பிரஸ் போட்டாங்க. ஆமாங்க, one seventy crore Indian Express கூட்டு போடல, நம்ம தமிழ் சேனல்லையும் எல்லா சேனல்லையும் அதுதான் போட்டாங்க. ஓகே நண்பர்களே, நீங்க சொல்லுங்க, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கூலி படம் மொத்தமா எவ்வளவு வசூல் பண்ணியிருக்கோம் அப்படின்றத கண்டிப்பா உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. நான் சொல்றேன், எனக்கு தெரிஞ்சு இந்த படம் இது வரைக்கும் ஐநூத்தி ஐம்பது கோடிக்கு மேல வசூல் பண்ணியிருக்கோம் அப்படின்னு என்னுடைய கருத்தை நான் வைக்கிறேன். உங்களுடைய கருத்துக்களை கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. ஏன்னா இதுதான் வந்து நிறைய பேருக்கு புரியாம இருக்கு. நம்ம டைரக்ட் ஆப்புன்னு ஒன்று இருக்கு, யாருக்குமே அது தெரியல. எல்லாருமே புக் my show தான் பிடிச்சி தொங்கிட்டு இருக்காங்க. ஏன் அப்படின்றது மட்டும் எனக்கு புரியல. ஓகே நண்பர்களே, இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, முக்கியமா subscribe பண்ணுங்க. subscribe பண்ணக்குள்ள பக்கத்துல ஒரு பெல் பட்டன் வரும், அதை கிளிக் பண்ணீங்கன்னா மூணு ஆப்ஷன் காட்டும். ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் ஆல்ன்றதை செலக்ட் பண்ணீங்க. தலைவரின் வாய்மை வெல்லும் சேனலுக்கு நீங்கள் கொடுத்த ஒரு மகத்தான ஆதரவுக்கு மிக்க நன்றி. மீண்டும் தலைவருடைய சூப்பரான அப்டேட்டுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது தலைவரின் சொந்தத்தில் ஒருவன். பாய் பாய், ஜெய் ஹிந்த்.